Welcome to Makkal Vandi YouTube channel.
ரேரா தான் கிடைக்கும். நம்மள்ட்ட சொன்னா மட்டும் தான் வாங்கி கொடுப்பேன், சரிங்களா? இது அப்புறம் மற்ற பீரியட் எல்லாம் கிடைக்கும்.
என்ன நல்லா தலை கடிக்கிறீங்க,
ஆமாண்ணா, இதெல்லாம் தாள. ஆமா, ஆறாயிரத்தி ஐநூறு தான்.
நல்லா மேய்ச்சல் தரத்துல இருக்கு.
ஆமா, வணக்கம்ண்ணா.
முனியப்பன், அந்த ரெண்டு குட்டி சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா?
வணக்கம்ண்ணா. சரி சரிண்ணா.
ரெண்டு குட்டி பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அண்ணா செங்கண்ணிண்ணா.
செங்கண்ணி ஒரு பிள்ளைங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு ரெண்டு ஒரே ஆட்டுக்குட்டிண்ணா. ஒரே ஆட்டுக்குட்டி, ஒரு ஜோடி இல்லைன்னா ரெண்டு பையன்.
ஒரே ஒரே ஜோடி. ஓகே ஓகே. ரெண்டுமே பையன், ரெண்டுமே கிடாய் குட்டி.
ஆமாண்ணா. ஆமா அண்ணா, பத்து ரூபா சொன்னேன், ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டேண்ணா.
ஓகே ஓகே. என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கிறீங்க? ஆ ஒன்பது ரூபாய்க்கு. ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? என்ன காஞ்சி கோயில், இங்க பெருந்துறைக்கு பக்கத்தால. ஓகே ஓகே.
ஆமா, வீடியோ பார்த்து வந்தேன்னு சொன்னாரு.
வீடியோ பார்த்து வந்திருக்கிறீங்க.
ஆமா
ஓகே ஓகே ஓகே. என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்காருங்க? ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்தாரா? ஆ Okay okay super.
ஒன்பது ரூபா ஆயிரம் ரூபா.
இந்த குட்டி பார்த்து வாங்கினீங்களா? நல்லா இருக்கானே? இதுக்கு முன்னாடி ஆட்டுக்குட்டி வளர்த்திட்டு இருக்கிறீங்களாண்ணா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நான்
இந்த குட்டி எத்தனை மாசம் குட்டின்னு சொன்னீங்க?
அண்ணா ரெண்டு மாசத்து குட்டிண்ணா.
ரெண்டு மாசம் குட்டியா?
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ஒரு நிமிஷம்.
வணக்கம்ண்ணா.
பல்லடத்துல இருந்து யாராவது வந்து குட்டி வாங்கியிருக்காங்கன்னு சொன்னீங்க.
ஆமாண்ணா, வாங்கிருக்காங்கண்ணா.
இந்த ரெண்டு குட்டி வாங்கிட்டாங்களா?
ஆமாண்ணா, வாங்கிட்டாங்கண்ணா.
சரி சரி. என்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்க?
அண்ணா ஏழாயிரத்தி அண்ணா ஒ- ஒன்றரை மாசத்து குட்டிண்ணா.
என்ன எத்தனை நாள் குட்டி? ஒன்றரை மாசம் குட்டிங்களா?
ஆமாண்ணா.
சரி சரி. எத்தனை?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேண்ணா, ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்டேண்ணா.
ஆ ஜோடியா?
ஆமா, ஜோடியா.
சரி, ரெண்டுமே கிடா குட்டிங்களா மூட்டு குட்டி?
ஏழாயிரத்தி மூணு. அண்ணா ஒரு ஜோடிண்ணா.
ஓகே ஓகே. சரி, ஒரு ஜோடி. ஓகே.
ஆமாண்ணா.
ரெகுலரா வாங்கிட்டு இருக்கிறவரா இல்ல புதுசா?
ரெகுலரா வந்து எடுத்துக்கிட்டே இருக்காருண்ணா.
ஓகே ஓகே. குட்டியெல்லாம் பார்த்தாருங்களா?
ஆ, பார்த்தாருண்ணா.
ஓகே ஓகே. ஸோ ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வணக்கம் முனியப்பா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா, விற்பனை பரவாயில்லண்ணா, பரவாயில்லண்ணா.
விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு? பரவாயில்லைங்களா? என்ன தரத்துல ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு
அண்ணா பால் தரத்துல இருந்து மேதல் தரம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கேண்ணா.
பால் தரத்துல இருந்து மேய்ச்சல் தரத்து வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஒவ்வொரு குட்டியா ரேட் சொல்ல முடியுங்களா?
ஆ சொல்லுங்கண்ணா.
நீங்க கையில வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா, ஸ்டார்ட் பண்ணலாம்ண்ணா.
இது வந்து நாம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. நீங்க கையில வச்சிருக்க எத்தனை நாள் ஆட்டுக்குட்டி?
ஆனா இருபது நாள் குட்டிண்ணா.
வடையனும் மூட்டு குட்டி ரெண்டுமே பிறவை.
இல்லை இல்லை, ரெண்டு பரவாயில்லண்ணா. ஆமா, நாட்டு விளையாடுனா தலைச்சேரி.
இது நாட்டு வெள்ளாடு. நாட்டு வெள்ளாடு தலைச்சேரி.
ஆமா.
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வருது?
ஆனா இது ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறு சொன்னேன்.
என்ன ரேட்டுக்கு முடிக்கலாம்?
அண்ணா ஆறு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆறு ரூபா.
ஆமாண்ணா.
ஒரு என்ன கம்மியா கம்மியா இருக்கு வாய்ப்பு
ஆனா வந்தா நேர்ல வந்தா நூறு இரநூறு ரூபாய் கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியா? நேர்ல வந்து பேசினாவே இன்னொரு
ஆமா ஆமா, ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்லவே மாட்டேன், இவ்வளோன்னு சொல்லவே மாட்டேன். வந்து நேரில் வந்து நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம்.
அப்படிங்களா?
ஆமா.
ஓகே ஓகே ஓகே. ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனா பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல.
ஆமா, சேலம் கருப்புண்ணா.
நீங்க ரெண்டு கொண்டு வந்து சேலம் கருப்பு. எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா ஒரு ஒரு மாசம் குட்டிண்ணா.
இன்னும் மூட்டு குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனா இது ரெண்டும் ஆறாயிரத்தி ஐநூறுவா சொல்லலாம்.
ஆறாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆமா. ஆனா அஞ்சு ரூபாயில கேட்டிருக்காங்கண்ணா.
நீங்க என்ன ரேட்டு பண்ணலான்னு?
நான் ஆறு ரூபா கொடுத்துருவேண்ணா.
நாலு ரூபா பதினாலு முடிக்கலாம்.
அண்ணா நாலு ரூபா ஆறு ரூபாண்ணா. ஆமாண்ணா. ஆமா, ஆறு ரூபாய் சொன்னேன்.
சரி, எத்தனை நாள் குட்டி இருக்கு?
ஆனா ஒரு ஒரு மாசம் ஆகும்ண்ணா. ஏன்னா தலை கடிக்கு இருந்தாலும் பால் போடணும்.
ஒரு குட்டி கூட வெள்ளை இல்ல.
அப்படியே ஒரு துளி கூட நல்லா இருக்காது பாருங்க. ஆமா, சீர். ஆமா, ஆ காட்டுறோம்.
அப்படி வேற என்ன காட்டு? நிறைய ஆட்டுக்குட்டிகள்
லோ பட்ஜெட்ல எத்தனை இருக்கு?
லோ பட்ஜெட்ல ரெண்டே ரெண்டு தான் இருக்குது.
இதெல்லாம் போயிடுச்சு.
ஆமா, நாட்டு விளையாடு தான்.
பாத்தீங்கன்னா நாட்டு வெள்ளாடு ஒண்ணு கெடாய், ஒண்ணு மூட்டை.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா ஒண்ணு இருபது நாள் குட்டினா, ஒண்ணு பாஞ்சு நாள் குட்டினா.
இது மூணுமே பால் தரதுல இருக்கு.
பால் தரந்தாண்ணா, மேய்ச்சல் தர வராங்கண்ணா.
மேய்ச்சல் தரத்துல வரல. ஓகே, மேய்ச்சல் தரது வரைக்கும் எத்தனை நாள் ஆகுது?
ஆனா ஒரு நாற்பத்தி நாள் ஆகுண்ணா பத்து குட்டி போட்டதுல இருந்து.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
சரி சரி. இப்ப என்ன ரேட்டு வருங்க?
ஆனா இப்போ இதை பாத்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லணா, இது ரெண்டாயிரத்தி முந்நூறுவா கொடுப்பேண்ணா.
ஆ,
இது கெடா எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுவா சொல்லி ரெண்டு ரூபா கொடுத்துருவேண்ணா.
மூன்று ரூபா கொடுக்கலாம். அது கம்மியா இருக்கு வாய்ப்பு.
ஆமா, அதுக்கு வந்து ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி, ஓகே ஓகே. அப்படியே அடுத்து எடுத்துங்க.
சேலம் பிளாக்.
ஆமா, சேலம் பியூர் சேலம் கருப்பு. ஆமா.
இது என்ன ரேட்டு வருது?
ஆனா அஞ்சு ரூபா சொன்னேன்.
அஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இதுலயே பிறகு வாங்கினா என்ன ரேட்டு வரும்?
ஆனா மூவாயிரத்தி ஐநூறு வரும்ண்ணா.
மூணு ஐநூறு.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கு?
ஆனா ஒன்றரை மாசம் குட்டி, ஒன்றரை மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு வரும்.
மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரம் நல்லா மேயும்.
அதனால பால் போடணுமே வேண்டியது.
ஆனா பால் தேவையில்லை இதுக்கு. ஆமா, சிறுசா இருக்கு. ஆமா. ஆனா நாலு ஏழுநூறு ரூபா கொடுப்பேண்ணா. ஆமா.
சரி, ஓகேம்மா.
ஆ
அதுக்கு இன்னும் இன்னொரு குட்டி இருக்க மாட்டேங்க. அந்த கொடியாடு மாதிரி கொடியாடு தானேங்க.
ஆமா, கொடியாடு தாண்ணா. ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா இது ரெண்டு மாசம் குட்டிண்ணா.
ரெண்டு மாசம் மேய்ச்சலுக்கு வந்துருச்சுங்க.
ஆமா, ஆனா நல்லா மேய்ச்சல் மேயும்ண்ணா.
நீட்டா இருக்க மாட்டேங்க.
ஆனா நம்ம வீட்டுக்கு ஒரு ரெண்டு கிலோ தூக்க முடியும்ண்ணா.
அப்படியா? Okay okay. ரெண்டு மாசம் குட்டினா மேய்ச்சலுக்கு வந்துருச்சு.
ஆனா மேய்ச்சல் நல்லா மேய்ச்சல் மேயும்ண்ணா.
பால் போட வேண்டியதில்லை.
பால் வாங்க இல்லைண்ணா.
அப்படியே கொஞ்சம் நீட்டா போட்டு அப்படியே காட்டுங்க. Okay okay okay. என்ன ரேட்டு வருங்க?
ஏன்னா அஞ்சரை சொன்னா.
அஞ்சு ரூபாய்க்கு குடிக்கலாம்.
ஆமா, அஞ்சு ரூபாய்க்கு முடிக்கலாம்ண்ணா.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனா நாலு ஏழு வெளியே ஏற்றிக்காண்ணா. அஞ்சு ரூபாய்க்கு நான் ஃபைனல்னு சொல்லண்ணா.
அப்படியா?
அதை பார்த்துட்டு வர்றேன், நாங்க பார்த்துட்டு வரட்டும்னான்னு சொல்லிட்டேன்.
Okay okay okay. இந்த மாதிரி குட்டி கிடைக்குமா? ரெகுலர் இது சேர்ந்து இன்னொரு குட்டி அது எடுத்து காட்டுங்களா?
ஆ, வேற கிடைக்கும்ண்ணா. ஆமாண்ணா, இருக்குண்ணா. ஆ, காட்டுறேன்.
குட்டி வேணா ஃபோன் பண்ணி புக் பண்ணுவாங்க. முதல்ல புக் பண்ணிடணும்.
ஆமாண்ணா, புக் பண்ணணும்ண்ணா.
அதுலயே கரும்பு கரும்பு ஒரு கிலோ சேர்ற குட்டி கடை. இது கடா குட்டி தான்.
இது இது கிடையாதுண்ணா.
இதுலயே வந்து பிறவு குட்டி வாங்கினா இந்த சைஸ்க்கு என்ன ரேட் போகும்?
ஆனா நாலு ரூபா வரும்ண்ணா கேரண்டியா.
நாலாயிரம் ரூபா வரும்.
ஆமா.
சரி, இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
ஆனா அஞ்சு ரூபாய்க்கு சொன்னேன்.
இது அதே ரேட் தான்.
அதே ரேஞ்சு தாண்ணா இது.
இது கரும்பு ஒரு கடா குட்டி அஞ்சு ஐநூறு சொல்றாங்க.
ஆமாண்ணா.
பதினேழு அஞ்சு வேணா கொடுத்துருவாங்க.
ஆமாண்ணா.
இது நல்லா மேய்ச்சல் தரணும்.
ஆனா மேய்ச்சல் தரலண்ணா, பாலே சுத்தமா தேவையில்ல.
இதுவே பால் குட்டிகளை வாங்கினா என்ன ரேட் வரும்?
ஆனா ரெண்டு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும்ண்ணா.
ரெண்டு ரூபாயில இருந்து வரும்.
ஆமா.
ஆனா அங்கேயே வந்து ரேட் ஹையஸ்டா தான் போகும்.
ஆமா, அங்கேயும் ஹையஸ்ட் தாண்ணா.
சரி, ஓகே. அப்படியே அடுத்து
ஆ
இது ஒரு சேலம் கருப்பு காமிச்சிட்டீங்களா?
ஆ சேலங்கர பிளான்ட்டண்ணா.
அப்படி இது ரெண்டு குட்டி இருக்குல்லமாங்க.
ஆமாண்ணா.
அதெல்லாம் காட்டுங்க. அந்த ரெண்டு குட்டி மூணு குட்டியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து காட்டுங்க.
ஆ ம்
என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, சேலம் கருப்பு தான் பிடிக்கிறாரு. இது நீங்க காமிச்சிட்டீங்களா?
இது காமிச்சாச்சுன்னா இது ரெண்டும் தலைச்சேரி.
சரி குட்டி
அது காமிச்சாரு.
ஆ, இங்க வாங்க.
சூப்பர் சூப்பரா இருக்கு.
என்ன என்ன வேணும்?
நாட்டு வெள்ளாடுங்களா?
ஆனா நாட்டு விளாடுண்ணா.
இது கிடாயினா மூட்டுனா?
ஆ, எல்லாம் ரெண்டு பிறகுண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
இது பாத்தீங்கன்னா இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் குட்டி. என்ன ரேட்டு வருங்க?
நான் அஞ்சு ரூபா வரும்ண்ணா இது ரெண்டும்.
அஞ்சரை வருது. கொஞ்சம் நல்லா காட்டுங்க.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே.
அஞ்சு ஐநூறு.
நல்லா பெருசா ஃபைனல் என்ன ரேட்டு வருங்க?
பெருவிட்டு ஆகும்ண்ணா. நான் அஞ்சு ரூபா கொடுத்துருவேண்ணா. அஞ்சு ரூபா கொடுத்துருவேண்ணா.
அஞ்சு ரூபான்னு கூட அது கம்மியா இருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
நூறு இரநூறு கம்மி பண்ணலாம், அதுக்கு மேல ஆகாது.
ஆமாண்ணா. ஆமா, அது கம்மியாகுதுண்ணா.
இதெல்லாம் பால் தரத்துல இருக்கு.
ஆனா பால் தரணுண்ணா.
மேய்ச்சல் வரணும்னு எத்தனை நாள் ஆகுது?
ஆனா ஒரு இருபது நாள் ஆகும்ண்ணா.
இருபது நாள் ஆகுது. அது கம்மி ஆகாது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே ஓகே
இது ரெண்டுமே ஒரு
குட்டி பத்தி சொல்லுங்க.
ஆனா இது ஜோடி ஆறாயிரத்தி ஐநூறு தான்ண்ணா.
ஜோடி எல்லாம் தலை கடிக்கிறீங்க.
ஆமாண்ணா, இதெல்லாம் தாள. ஆமா, ஆறாயிரத்தி ஐநூறு தான்.
எல்லாம் மேய்ச்சல் தரத்துல இருக்கு.
ஆமா, நாட்டு விளையாடு தான் இதெல்லாம்.
நாட்டு வெள்ளாடு தான்.
ஆமா.
இதெல்லாம் எப்படி ஆடு பெருவெட்டா வருமா?
என்ன ரேட்
ஆனா இது கொஞ்சம் ஆறு பேர் விட்டு வராது.
வராது.
ஆமா, உள்ள சொல்லியே கொடுத்துருவேன்.
சொல்லியே கொடுத்துருவீங்க. Okay okay.
ஆமா, கொஞ்சம் நார்மலா இதுதான் வரும்.
ஜோடி ஆறு ஐநூறு.
ஆமாண்ணா.
கடா பறவை எல்லாமே ஆவரேஜ் தான்.
ஆமா, ஆவரேஜா.
இப்ப கடா மட்டும் ரெண்டு வாங்கினா
கெடாய் மட்டும் எடுத்துனா எட்டாயிரத்தி ஐநூறு வரும்ண்ணா. ஆமாண்ணா.
வீட்டுக்கு ஏற்ற சைஸ் ஆடு.
ஆமா, வீட்டுக்கு ஏத்ததுண்ணா.
சரி ஓகே. அடுத்து
அவ்வளவுதான்.
அவ்வளவுதாண்ணா.
இந்த வாரம் அவ்வளவுதான் முடிஞ்சுதான்.
அவங்க எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
இப்போ நம்ம கான்டாக்ட் பண்ணி நிறைய பேர் உங்களுக்கு கால் பண்றாங்க.
ஆமாண்ணா.
அங்க அங்கேயே வர்றாங்களா?
ஆனா நேர்ல வீட்டுல வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கண்ணா.
வீட்டுல வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆ, எடுத்துட்டு போறாங்கண்ணா.
Okay okay. உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு எந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்?
அண்ணா தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி பத்து எழுநூத்தி இருபத்தி எட்டு
இன்னொரு நம்பர் இருக்குண்ணா, தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ஏழுண்ணா.
தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ஏழு. இந்த நம்பர் கான்டாக்ட்.
ரெண்டு நம்பரும் கான்டாக்ட் பண்ணோம்ண்ணா.
உங்க இதுல எந்த மாதிரி ரகத்துல குட்டி கிடைக்கும்? என்ன மாதிரி குட்டிகள்லாம் அதிகமா கிடைக்கும்?
ஆனா ஆனா பால் கூட்டுல இருந்து மேய்ச்சல் தரவரையும் கிடைக்கும்ண்ணா. சொன்னா மட்டும் மேய்ச்சல் தரத்துல அதிகம் வாங்கி வைப்பேன்.
இல்ல தலைச்சேரி இதெல்லாம் சொல்றாங்களே, என்னென்ன குட்டிகள் கிடைக்கும்?
ஆமாண்ணா. ஆனா தலைச்சேரி ஆனா ஜமுனா மாதிரி மட்டும் என்கிட்ட கிடைக்காது, ரேரா தான் கிடைக்கும். நம்மள்ட்ட சொன்னா மட்டும் தான் வாங்கி கொடுப்பேன்.
ஆஹ்
சரிங்களா? இது அப்புறம் மற்ற பீரியட் எல்லாம் கிடைக்கும்.
என்னென்ன பேர் இப்ப சொல்ல முடியும்?
ஆஹ் சேலங்கருப்பு, கொடியாடு, தலைச்சேரி, அப்புறம் செம்மறி ஐட்டத்துல சண்டைக்கடை, கச்சைக்கட்டி, பொட்டுக்குட்டி எல்லாம் கிடைக்கும்.
ஆ ஓகே. ஆ கிடைக்கும்.
கிடைக்கும். மயிலம்பாடி முதல் கொண்டு கிடைக்கும்.
ஓகே. கால் பண்ணா நீங்க நான் குன்னத்தூர் வர்றேங்க, நீங்க அங்கிருந்து கொண்டு வந்து அட்வான்ஸ் இது போடணுமா?
கால் பண்ண. ஆமா ஆமா. ஆனா அட்வான்ஸ் நூறு ரூபா அட்வான்ஸ், ஐநூறு ரூபா அட்வான்ஸ் குட்டி போல இருக்குது.
ஆ
சரிங்களா? அட்வான்ஸ் ஆனா பேச்சுக்கு நானா ஒருத்தவங்க வர்றாங்க வர்றேன்னு சொல்லிட்டு வராம இருக்காங்க.
சரி சரி.
வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, நம்பிக்கை வேணும்ல.
ஓகே ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் இந்த காசு அவங்க வரலைன்னா நான் அந்த ஐநூறு ரூபா ரிட்டர்ன் பண்ணிடுவேன்.
ஓகே.
இல்லைன்னா அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணிடுவோம்.
ரிட்டர்ன் பண்ணிடுவேன்.
ஒரு சில ஆளு.
கொடுத்துருவீங்களா?
ஆமா, ரிட்டர்ன் பண்ணிடுவேன்.
சூப்பர். நீங்க சொன்னது ரொம்ப நல்லா.
ஆமா.
சரி ஓகேம்மா. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொன்னீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிட்டு அங்கேயே வந்து வந்து வாங்கிக்கலாம்.
ஆனா தி ஆனா திங்கக்கிழமை இங்க குன்னத்தூர் வருவோம்ண்ணா. செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டுல லீவு, வீட்டுல தான் இருப்பேன். ஆஹ் வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம்.
சரி,
வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம்ண்ணா காலையில. வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே முத்தூர், வெள்ளி இங்க வெள்ளவேல் பக்கம் முத்தூர். ஆமா. சனிக்கிழமை இங்க நரிகல்பட்டிண்ணா, பாளையம் பழனி பக்கம்.
காலையில முத்தூர் வந்து நைட்டு நடக்குதா காலையில நடக்குதா?
ஆமா, காலையில. நான் ஆனா ஈவினிங் நாலு மணில இருந்து ஒரு ஏழு மணி வரையிலும் சந்தை இருக்கு.
ஈவினிங் ஏழு மணி மட்டும் தான்.
ஆமா ஆமாண்ணா, வாங்கிக்கலாம்ண்ணா.
நீங்க ஈவினிங்கே போயிருவீங்க. சரி ஓகே. அப்போ ஈவினிங் வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகேம்மா.
ஞாயிற்றுக்கிழமை வாங்கினீங்கன்னா பரமத்திவேலூர்.
பரமத்தி வேலூர் நானும் போயிட்டு இந்த சந்தைகளுக்கெல்லாம் வந்து நேரடி.
ஆமா, நாமக்கல் பக்கம். ஆமாண்ணா. வந்தா நேரடியாக பக்கத்துல இருக்கவங்க அங்கே வந்து வாங்கிங்க.
சரி ஓகே. அப்படியே விலை கொஞ்சம் அனுசரித்து நம்ம பதிவு
ஆனா வந்தீங்க நேர்ல வந்தீங்கன்னா அனுப்பிச்சு தருவேன்.
அனுசரிச்சே தரலாம்.
ஆமா.
இல்ல நம்ம சொன்ன மாதிரி நம் நண்பர் சொன்ன மாதிரி நம்ம பதிவு பார்த்துட்டு வர்றவங்களும் கொஞ்சம் விலை.
சரி ஓகே.
ஆ வாங்க வாங்க, அனுப்பிச்சு தருவேண்ணா.
இந்த நம்பர் நாங்க வீடியோல ஸ்கோர் பண்றோம், தேவைப்படுறோம்.
சரி ஓகே.
ரொம்ப நன்றி.
ஆ காலேஜ் பண்ணு. ஆ சரிங்கண்ணா.